பிரபல ஊட்டச்சத்து நிபுணரும் நடிகர் Sathyaraj இன் மகளுமான Divya Sathyaraj அவர்கள் இன்று காலை திமுக-வில் இணைந்துள்ளார். அவரிடம் இது குறித்து சில கேள்விகளை முன்வைக்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போதே நீங்கள் அரசியலுக்கு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவியது. ஆனால் தற்போது இன்று காலை திமுக-வில் இணைந்துள்ளீர்கள். திமுகவுக்கு இணைவதற்கான காரணம் என்ன?
பத்திரிகை நண்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். திமுகவில் இணையருக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நான் ஒரு நியூட்ரிஷனிஸ்ட், அதாவது ஊட்டச்சத்து நிபுணர். ஆரோக்கியத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தருவேன். திமுக ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி. அதற்கு ஒரு உதாரணம் தலைவருடைய காலை உணவு திட்டம். திமுக பெண்களுக்கு மரியாதை தர்ற ஒரு கட்சி. அதற்கு ஒரு உதாரணம் தலைவருடைய புதுமை பெண் திட்டம். இது எல்லாத்தையும் விட எல்லா மதங்களுக்கும் மரியாதை தர ஒரே கட்சி திமுக மட்டும்தான்.
அதாவது நீண்ட நாட்களாக மருத்துவத்துறையில் ஒரு பயணம், நீண்ட நெடிய பயணம்னே சொல்லிகிட்டு இருக்கலாம். அதில் தான் நீங்கள் ரொம்ப பிரபலமாக வந்து இருந்தீங்க. திடீர்னு அரசியலுக்கு வந்திருக்கீங்க. இந்த பயணம் எப்படி இருக்கும்?
மக்கள் பணி செய்யணுங்கிறது என்னுடைய கனவு. அதுக்காக தான் அரசியலுக்கு வந்திருக்கேன்.
அப்பா தொடர்ந்து குடும்பமே வந்து பெரியாரின் கொள்கைகளை வந்து முன்னிறுத்தி போகிறீங்க. திராவிட திமுகவும் பெரியாரினுடைய வழி வந்த இயக்கம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்களெல்லாம் முன்னெடுத்து திமுகவிற்காக பணியாற்றலான்ட்டு இருக்கீங்க?
தலைவர் எனக்கு என்ன பதவி பொறுப்பு கொடுக்குறாரோ அந்த பொறுப்புக்கு உண்மையாக இருப்பேன், கடுமையாக உழைப்பேன். அதுதான் அடுத்த பிளான்.
தற்போது திமுக அரசின் மீது பல்வேறு விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுகின்றது. அதாவது குறிப்பாக வந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டை வந்து வைத்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு பெண்ணாக வந்து இன்றைக்கு திமுகவில் இணைஞ்சிருக்கீங்க, பெண்களுக்கான இயக்கம் திமுக அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது எந்த அளவுக்கு இப்படி இருக்கு? இவங்க விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க?
அந்த விமர்சனங்களில் உடன்பாடு இல்லை. பெண்களுக்கு ரொம்ப மரியாதை தர்ற ஒரு கட்சி திமுக தான். நான் சேர்ந்ததுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, ஒரு பெண்ணாக வந்து திமுகவில் சேர்ந்திருக்கேன். ஸோ எனக்கு தமிழ்நாட்டுக்கு பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு தர்ற ஒரு கட்சி திமுக தான்.
உங்கள் தந்தை Sathyaraj சார் வந்து அரசியலுக்கு வெளியில் இருந்து அரசியல் விமர்சனங்களை வந்து பேசிட்டு வருவார். நீங்கள் இன்றைக்கு அரசியலுக்குள்ளேயே ஒரு கட்சியில் இணைஞ்சிருக்கீங்க. அவருடைய வாழ்த்து எப்படி இருந்துச்சு? அவர் என்ன சொன்னார்?
அவருக்கு தெரியும் நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், மக்கள் பணி செய்வேங்கிறது அவருக்கு தெரியும். So he is very happy.
சகோதரர் சிபிராஜ் சார் அவர்கிட்ட சொன்னீங்களா? அவங்க வீட்டில் எல்லாருமே என்ன சொன்னாங்க?
அவருக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். அடுத்த கேள்வி என்னன்னு எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அதான் மேடம், நீங்கள் நினச்ச மாதிரி தான். 2026 தேர்தலும் வரப்போகுது. தேர்தலில் நிற்கக்கூடிய எண்ணம் இருக்குதா? அது
தேர்தலில் வெல்வதற்காகவோ பதவிக்காகவோ அரசியலுக்கு வரல. மக்கள் பணி செய்யணுங்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வந்திருக்கேன். அதுக்காக தான் எல்லாரும் அரசியலுக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அரசியலை வந்து தேர்தலில் வெல்வதற்கான ஒரு களமாக மட்டும் நான் பார்க்கல.
இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களும் பெண்களும் அரசியலுக்கு வர வேண்டியது எந்த அளவுக்கு அவசியமாக இருக்கிறது மேடம்? ஏன்னா நடிகர்கள் சிலர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த முகத்துக்கும் பின்னாடியும் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய இயக்கங்கள் பின்னாடி இளைஞர்களும் பெண்களும் வர வேண்டியது எந்த அளவுக்கு அவசியம், அரசியலுக்கு வர வேண்டியது எந்த அளவுக்கு அவசியமாக இருக்குது?
கண்டிப்பாக வரணும். படித்த இளைஞர்கள், பெண்கள் கண்டிப்பாக அரசியலுக்கு வரணும்.
பாஜக தலைவர் அண்ணாமலை சில சபதமெல்லாம் ஏற்றிருக்காரு. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வரைக்கும் நான் வந்து காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விமர்சனங்கள் வந்து முன் வச்சிருக்காரு. அவருடைய இந்த செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலை அண்ணா வந்து மணிப்பூர் பற்றி எதுவுமே பேசலை. அப்புறம் அவருடைய கட்சி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? கொரோனா டைமில் நான் உயிரோடு இருப்பேனா, நீங்கள் உயிரோடு இருப்பீங்களா, யாருக்குமே தெரியல. அப்போ தான் வந்து சிஎம் பதவி ஏற்றாரு, கொரோனாவை வந்து சமாளித்தார். பாஜக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வாங்க எல்லாரும் சேர்ந்து பால்கனியில் நின்று விளக்கு பிடிக்கலாம் அப்படின்னாங்க. விளக்கு பிடிக்கிறதுக்கு அது வாங்க நேரம். ரத யாத்திரை போகலான்னு கூப்பிட்டாங்க. அதாவது மக்கள் செத்தாலும் பரவாயில்ல, ரத யாத்திரையெல்லாம் போய் அவங்களோட மதத்தை வந்து அவங்க வளர்க்கணும், இதுதான் அவங்களோட நோக்கமாக இருந்தது. அண்ணாமலை அண்ணா மணிப்பூர் பற்றி எதுவுமே பேசலையே. அவர் வந்து ஷூ போடுறதும் போடாததும் அண்ணாமலை அண்ணாவுடைய விருப்பம்.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய அந்த அரசியல் கட்சி ஆரம்பத்தை எப்படி பார்க்குறீங்க?
விஜய் அண்ணான்னு இல்லைங்க, மக்கள் பணி செய்யணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வரணும். இது வரைக்கும் விஜய் அண்ணா மக்கள் பணி செஞ்சு நான் பார்த்ததில்ல. ஸோ எனக்கு எந்த விமர்சனமும் இல்லை.
ஓகே மேடம், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்குனதுக்கு நன்றி மேடம். வசந்த் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெயகணேஷுடன் செய்தியாளர் வெங்கடேஷ்.